வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபது திங்கட்கிழமை காலை வானிலை ஆய்வறிக்கை. இன்றைய வானிலை அமைப்பு. இன்றைய பதிவில் முதல் சுற்று பருவமழை தீவிரம் குறைந்து அடுத்து இரண்டாம் சுற்று பருவமழை எப்பொழுது தொடங்க இருக்கிறது, இன்றைய மழைப்பொழிவு எங்கெங்கு பொழிய இருக்கிறது, வரும் நாட்களில் வானிலையில் ஏற்பட போகும் மாற்றங்களை பற்றிய எனது தனிப்பட்ட வானிலை அறிக்கை. காலை வணக்கத்துடன் ராஜா. முதல் சுற்று பருவமழை பரவலாக தமிழ்நாடு முழுவதும் மழையை கொடுத்துள்ளது. தென் மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை ஒரு சில இடங்களில் பதிவாகியுள்ளது. வடகடலோரம், மேற்கு மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களில் பரவலாக கனமழை பதிவாகியுள்ளது. ஆனால் உள் மாவட்டங்களில் போதிய அளவு மழை பற்றாக்குறை ஏற் ஏற்பட்டிருக்கிறது. மழை சற்று குறைவாகவே மழை பதிவாகியுள்ளது உள் மாவட்டங்களில். இந்த சூழ்நிலையில் நேற்று முதல் மழை குறைய தொடங்கியுள்ளது. தீபாவளி பண்டிகை தொடங்கியிருக்கும் இன்று இன்றைய நாள் அதிகாலை காலை நேரங்களில் கடற்கரையோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை முதல் சற்று கனமழை வரை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மாலை இரவு நேரங்களில் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. தீபாவளி பண்டிகையின் போது பாதிப்பு இருக்காது. ஏன்னா மழைப்பொழிவானது காலை நாலு மணி முதல் ஒரு ஏழு மணி வரை தான் கடற்கரை ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்கும். கடற்கரையோர மாவட்டங்களில் அதுவும் கனமழையாக வந்து பார்த்தாக்கா இருக்காது. ஒரு பத்து நிமிடம் முதல் ஒரு முப்பது நிமிடம் வரைக்கும் தான் மழை இருக்கும். அங்கே ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தாக்கா இருக்கும். நீடித்த மழைப்பொழிவாக இருக்காது. அதனால் அனைவரும் தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியோடு கொண்டாடலாம். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா தமிழகத்தில் வாய்ப்பில்லை. இன்றைய வானிலை அமைப்பை பொறுத்தவரை அரபிக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. இன்று மாலை அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அது மேற்கு நோக்கி விலகி செல்ல இருக்கிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அது விலகி செல்லும் நிலையில் தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை முதல் சற்று கனமழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றொரு நிகழ்வாக இலங்கைக்கு அருகாமையில் இருக்கும் தெற்கு அந்தமான் தென்கிழக்கு வங்கக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாளை காலை தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும். மேலும் இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாளை மறுநாள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அதே நேரத்தில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறினால் வட தமிழகம் மற்றும் அதை ஒட்டிய தெற்கு ஆந்திரா, அதாவது நெல்லூர் கடற்கரையை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் பருவமழை நாளை காலை முதல் தீவிரமடைய இருக்கிறது. அக்டோபர் இருபத்தி ஒன்று நாளை சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பொழிய இருக்கிறது. நாளை முதல் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில் கனமழை பொழிய வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி மூணு வியாழக்கிழமை வட மாவட்டங்களில் மழையின் தீவிரம் அதிகமாக இருக்கும். திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டங்களில் நெல் தானியங்களை உலர வைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. நீங்கள் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல் உலர வைக்கும் பணியை செய்யலாம். ஏனென்றால் நாளை முதல் இருபத்தி நாலு வரை மழைப்பொழிவு இருக்கும். இந்த இரண்டாம் சுற்று பருவமழையானது அக்டோபர் இருபத்தி மூ இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நாலு வரை அடுத்து மூன்று நாட்களுக்கு இடைவெளி இருக்கும். இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நாலு வரை வந்து பார்த்திங்கன்னா பருவமழை, இரண்டாம் சுற்று பருவமழை தீவிரமாக இருக்கும். குறிப்பாக வட தமிழகத்தில் தீவிரமாக இருக்கும். அதுக்கடுத்து இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழைக்கு இடைவெளி இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் களைக்கொல்லி, பூச்சிக்கொல்லி, உலர்த்துதல் மற்றும் அறுவடை போன்ற பணிகளை செய்யலாம். இந்த ஆண்டு மார்கழி இருபது வரை பருவமழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஜனவரி ஐந்து வரை வடகிழக்கு பருவமழை நீடிக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் அளவுக்கு அதிகமான மழையே இருக்கும். அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரை பருவமழை தமிழகத்தில் இயல்பாக எண்பத்தெட்டு மில்லிமீட்டர் மழை பெய்யும் நிலையில் தற்போது வரை நூற்றி முப்பத்தெட்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. சென்னையில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது. அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரை பருவமழை இயல்பாக சென்னையில் நூற்றி பன்னெண்டு புள்ளி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பெய்யும் நிலையில் நூற்றி முப்பத்தொம்போது புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர் மழை சென்னை பெற்றுள்ளது. தீபாவளியான இன்று காலை ஏழு மணி வரை வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மழைக்கு வாய்ப்பு இருக்காது. அதுக்கப்புறம் மாலை இரவு நேரங்களில் அங்கங்கே விட்டு விட்டு மழைப்பொழிவு இருக்கும். பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்காது. கனமழை பொழிவும் வந்து பார்த்தாக்கா இருக்காது. தற்போது ஐந்து மணி அளவில் தென் சென்னை, செங்கல்பட்டு, தாம்பரம், மறைமலை நகர், கேளம்பாக்கம், தண்டலம், மகாபலிபுரம், கல்பாக்கம், மதுராந்தகம், மரக்காணம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், பரங்கிப்பேட்டை, சீர்காழி, மயிலாடுதுறை, காட்டுமன்னார்கோவில், நாகப்பட்டினம் மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் மழை பொழிய தொடங்கியுள்ளது. இந்த மழை காலை ஏழு மணி வரை மட்டுமே நீடிக்கும். பதினைந்து நிமிடம் முதல் ஒரு முப்பது நிமிடம் வரை இருக்கும் ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். ஒரு மிதமான மழைப்பொழிவாக தான் இருக்கும். நீடித்த மழைப்பொழிவாகலாம் இருக்காது. கனமழைப்பொழிவாகவும் இருக்காது. அதனால் மக்கள் அச்சப்பட தேவையில்லை. உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்யலாம். நேற்றைய மழை நிலவரப்படி நீலகிரி, விருதுநகர், கோவை, ஈரோடு, திண்டுக்கல், ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழை பதிவாகியிருக்குங்க. இனி வரும் நாட்களில் இந்த கனமழை பொழிவானது வட தமிழகத்தில் பதிவாகக்கூடும். ஆகவே தமிழகத்தில் இன்னும் நிறைய மழைப்பொழிவுகள் வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்குது. அடுத்தடுத்து நிறைய நிகழ்வுகள் வந்து பார்த்தாக்கா வர இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், புயல் நிகழ்வுனா அது உங்களுக்கு நவம்பர் மற்றும் டிசம்பர் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புயல் நிகழ்வுகள் வந்து பார்த்தாக்கா இருக்கும். தற்பொழுது வரக்கூடியதும் ஒரு பு புயல் நிகழ்வு கிடையாது. இப்போ வர்றது அது ஒரு தாழ்வு மண்டலம் ஆக வலுப்பெறத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் மக்கள் அச்சப்பட தேவையில்லை. இந்த மழையாலும் வட தமிழகத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்ற அபாயம்லாம் தேவையில்லை. இது ஒரு மீடியமான மழைப்பொழிவாக, ஒரு மிக கனமழை பொழிவாக இருக்கும் ஒரு சில இடங்களில் தான். ஆகவே வரும் நாட்களில் மழைப்பொழிவு வட தமிழகத்தில் தீவிரமடைய இருக்கிறது. அடுத்தடுத்து உருவாகக்கூடிய நிகழ்வு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்த இருக்கிறது. ஆகவே அனைத்து பகுதிகளுக்கும் மழை இருக்கு, நம்பிக்கையோடு இருங்கள். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.